ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to sathya'skitchen. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் முருங்கைக்கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த முருங்கைக்கீரை பொரியல் எல்லாருக்குமே பண்ண தெரியும், ரொம்ப ஈஸி தான். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி செய்ய போகிறேன். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை அலசி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த இலையெல்லாம் உருவியாச்சு. உருவிட்டு இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். என்ன பண்ண போகிறோன்னா, சிஸ்ஸர்லேயே கட் பண்ணி ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்க போகிறேன். எப்படி பண்ணோன்னா கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். சிம்பிளான மெத்தட் தான். ஸோ இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு சில முருங்கைக்கீரை பொரியல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும், ஒரு சில நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி கசப்பாக இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக குட்டீஸ் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, இந்த மாதிரி சிசர் எடுத்து நான் முருங்கைக்கீரையை நல்லா வந்து கட் பண்ணிக்கிறேன். பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறேன். இப்படி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முருங்கைக்கீரையில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ், இவ்வளோ சத்து இருக்கா அப்படிங்கிறது எனக்கு உண்மையாகவே இன்றைக்கி தான் தெரிஞ்சது. இதில் இப்போது நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி நம்ம வடித்தாலுமே அது வேஸ்ட்டு தான். அதனால் எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ கொஞ்சம் அந்த முருங்கைக்கீரை லைட்டாக முழுகிற அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கிட்டால் போதும். சும்மா ஒரு டம்ளர் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு உப்பையும் கொஞ்சம் இதிலே சேர்த்து போட்டுக்க போகிறேன். போட்டுட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சு ஒரு 4-5 விசில் விட்டுக்க போகிறேன். ஏன்னா இந்த இலை கொஞ்சம் முத்துன இலை மாதிரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் டைம் ஆகும், நல்லா வேகணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாம் வந்துடும். கீரையும் விசில் வந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு அடுத்து தாளிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாய் காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் ஒரு 3-4 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இந்த முருங்கைக்கீரையில் ஏ, பி, சின்ற விட்டமினும் சுண்ணாம்பு சத்தும் இருக்குது. இந்த சுண்ணாம்பு சத்து வேறு எதுலேயுமே கிடைக்காது, இந்த முருங்கைக்கீரையில் தான் கிடைக்கும். சரி, இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் புரதம், இரும்பு சத்து, கந்தகம், குளோரின், தாமிரம், சல்ஃபியம், மெக்னீஷியம் அப்படின்னு பல சத்து இருக்குங்க. இது நம்ம அடிக்கடி சாப்பிட்டோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஞாபக சக்தி அதிகமாகும். அதனால் தயவு செய்து குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாளாவது செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும் படிக்கிற குழந்தைங்களுக்கு. இப்போது வெங்காயம், 2 மிளகா, வர மிளகா, கருவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டுருக்கேன். ஸோ இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது நம்மளுக்கு வந்து ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்க கூட வந்து இந்த மாதிரி சாப்பிட்டோன்னா ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் எலும்பை வந்து ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்குங்க நம்மளுக்கு. இந்த முருங்கைக்கீரை கர்ப்பப்பையும் ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் டெலிவரி ஆனவங்களுக்கும் தாய்ப்பால் சுரக்கிறதுக்கும் இதை ஹெல்ப் பண்ணும். இந்த முருங்கைக்கீரையில் பாருங்கள் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு. இப்போது இந்த வெங்காயம், மிளகா இதெல்லாமே வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் செஞ்சு கொடுத்தோன்னாவே அவங்க மேக்ஸிமம் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல், அதாவது கை கால் வலி இல்லாமல், ஞாபக சக்தி அதிகமாகும். பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகளை இப்போவே முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வாரத்தில் 2-3 நாள் வந்து சிரமப்படாமல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கும் நம்மளுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது அதெல்லாமே ரெடி ஆகிடுச்சு. முருங்கைக்கீரையும் போட்டுட்டேன். இந்த முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இப்போ தண்ணியாக தான் இருக்கும். தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற மாதிரி தான் நான் இப்போ ஃப்ரை பண்ண போகிறேன். ஏன்னா தண்ணியோடு இருந்தால் ஒரு மாதிரி சத சதன்னு இருக்கும். அதனால் நான் நல்லா பொரியல் மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி தான் எடுத்துக்க போகிறேன். முருங்கைக்கீரை நல்லா வதங்கட்டும், நல்லா வதக்கி விட்டுருவோம். இது முருங்கைக்கீரை வந்து சாம்பார் வச்சும் சாப்பிட்லாம், இல்ல பொரியல் வச்சும் சாப்பிட்லாம். பொரியல் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த பித்த மயக்கம், மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு, கண் வந்து ப்ராப்ளமாக இருக்கவங்களுக்கு, ஏதாவது கண் கொஞ்சம் மங்கலாக தெரியும் அப்படிங்கிறவங்க, ஏதாவது கண் நோய் இருக்கவங்களுக்கும், கபம், மந்தம், இப்படி நிறையங்க நிறைய பிரச்சனைகளை வந்து இது குணமாக்கிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் ஒரு முக்கியமான விஷயம் வந்து எது தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா உடம்பு சூடு தாங்க. அதனால் நிறைய பேர் தள்ளி போயிட்டுருக்கோம். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு 2 முட்டை உடச்சி ஊற்றிக்க போகிறேன். ஏன்னா முட்டை போட்டோம் அப்படின்னா அதோட கசப்பும் தெரியாது, பொரியலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் முட்டை யூஸ் பண்ணிக்கிறேன். முட்டை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் முட்டையை ஸ்கிப் பண்ணிடலாம். எனக்கு முட்டை போடுறது பிடிக்குன்றதுனால 2 முட்டை நான் போட்டிருக்கேன். இது கூட உப்பு இதெல்லாமே நான் செக் பண்ணி பார்த்துட்டு ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். ஏன்னா முருங்கைக்கீரை வந்து நம்ம வேக வைக்கும் போதே நான் உப்பு போட்டிருக்கேன், அதனால் ரொம்ப தேவைப்படல. வெங்காயம் வதக்கும் போது மட்டும் சும்மா லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். ஒரு 2-3 கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா கல்லுப்பில், அது மாதிரி தான் போட்டிருக்கேன். ரொம்ப நிறையாவும் போட வேண்டாம், ஏன்னா முருங்கைக்கீரையிலேயே ஏற்கனவே உப்பு இருக்கும். அதனால் நான் போடுறதில்ல, ரொம்ப கம்மியாக தான் போடுவேன். ஸோ இந்த மாதிரி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது நீங்கள் இப்படி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இது முட்டையிலையுமே நம்மளுக்கு விட்டமின்ஸ் இருக்குது, அதே சமயம் முருங்கைக்கீரையிலையுமே இவ்வளோ விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்காக நான் இந்த முட்டையை ஆட் பண்ணியிருக்கேன். முட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முருங்கைக்கீரையும் அப்படி தான். இந்த முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இந்த நம்ம வந்து ஹெல்த்தாக நம்ம சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லாமல் அதே சமயம் நம்மளோட ஃபேஸ்க்கும், அதாவது பியூட்டி டிப்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அது எப்படின்னா, நம்ம முருங்கைக்கீரை சாறு இருக்கு இல்லையா, அந்த சாறையும் இல்லை எலுமிச்சையோட சாறையும் ரெண்டையும் சேர்த்து முகத்தில் தேய்ச்சோம் அப்படின்னா முகப்பரு வந்து சீக்கிரமாக மறைய ஆரம்பிச்சிரும்னு சொல்கிறாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான், இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு முருங்கைக்கீரை பொரியல். இந்த மாதிரி நல்லா வந்து ட்ரையாக இருக்க மாதிரி தான் நான் ஃப்ரை பண்ணிக்குவேன். ஸோ இப்போது ரெடி ஆகிட்டுருக்கு. இதுக்கப்புறமா நாம் தேங்காயும் துருவி போட்டுக்க போகிறோம். ஸோ இதோட பொரியலோட டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்லைங்க. கரெக்டான அளவு காரம், உப்பு எல்லாமே சேர்த்தணும் அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்களே வந்து திரும்பி முருங்கைக்கீரை பொரியல் வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. பிடிக்காத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடும். அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாருக்குமே முருங்கைக்கீரை பொரியல் செய்ய தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான், அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய முருங்கைக்கீரை பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ மறக்காமல் வாரத்தில் 2 நாள் செஞ்சு சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இது என்னுடைய தாழ்வான வேண்டுகோள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. பாய்.